Audio Jungle. Audio Jungle.
நான் இளைஞர்களை, வாலிபர்களை அழைத்தேன். ஐநூறு வாலிபர்களை திரட்டினேன். வயது முதிர்ந்தவர்களை, பெண்களை எங்களோடு வராதீர்கள் என்று தடுத்து விட்டேன். ஒரு வேனில், பிரச்சார வேன், அதில் மேலே நின்று கொண்டு, இந்த டாஸ்மாக் கடையை இப்பொழுது அகற்றப் போகிறீர்களா இல்லையா? சசிபெருமாளின் உயிரையும் பறித்துக் கொண்டீர்கள், இப்பொழுது இதை அடைக்கப் போகிறீர்களா இல்லையா என்று சொல்லி வேனிலே சென்று வேனை விட்டு கீழே இறங்கி நான் டாஸ்மாக் கடையை நோக்கி நெருங்கி சென்றேன். என்னோடு வந்த ஐநூறு வாலிபர்களில் நூறு பேர் பாய்ந்து சென்று அந்த டாஸ்மாக் கடையினுடைய பூட்டை முதலிலே உடைத்தார்கள், கதவை முதலிலே உடைத்தார்கள். உள்ளே இருக்கிற விஸ்கி, ஒயின், பிராந்தி பாட்டில்களை ரோட்டிலே போட்டு உடைத்து தீ வைத்தார்கள். தீ கொழுந்து விட்டு எரிந்தது. அப்பொழுது காவல்துறையினர் தடியடி பிரயோகம் செய்தார்கள். நமது தோழர்களும் சில தடிகளை பிடுங்கிக் கொண்டு பதிலுக்கு தாக்கினார்கள். அதற்கு பிறகு கண்ணீர் புகை பிரயோகம் நடந்தது. என் தம்பி ரவிச்சந்திரனுடைய கால்களில், இடுப்பில் மூன்று தோட்டாக்கள், கண்ணீர் புகை தோட்டாக்கள் துளைத்திருந்தன. நான் போய் வேனுடைய உச்சி முகப்பிலே போய் நின்று கொண்டேன். மேலே நின்று கொண்டிருக்கிறேன், எதிரே போலீஸ். அவர்களுக்கு உத்தரவு வந்திருக்கிறது, கண்ணீர் புகை பிரயோகியுங்கள், லத்தி சார்ஜ் பண்ணுங்கள், ஒன்றும் முடியாவிட்டால் துப்பாக்கி சூடு நடத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக கண்ணீர் புகை அடித்துக் கொண்டே என்னை நோக்கி வந்தார்கள். நான் இப்படி நின்று கொண்டு, என்ன சுட போறியா, சுடுறா என்று சட்டை பொத்தான்களை கழற்றி, சுடு, உனக்கு தைரியம் இருந்தால் சுடு, சாக தயார், நான் பிறந்த மண்ணிலேயே சாக தயார் என்றேன். அதற்குள்ளாக எஸ்பி வந்து விட்டார். ஓ, ராபர்ட் கிளைவ் மாதிரி நடந்து வருகிறாரே, இவர்தான் எஸ்பியா என்று கேட்டேன். டிஐஜி அதற்குள்ளாக கார்களின் ஹாரன் சத்தம் கேட்டது. இன்னொரு படை வருகிறது என்று சொன்னார்கள். நான் மேலிருந்தவாறே திகைத்து போய் பார்க்கிறேன். இந்த நட்சத்திரமும் நீலமும் சிவப்பும் கொண்ட கொடி தாங்கிய வேன் வருகிறது. அதிலே முன் இருக்கையிலே நம்முடைய தலைவர் உட்கார்ந்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் திருமா உட்கார்ந்திருக்கிறார். கிட்ட வந்தவுடன் இறங்கி ஓடி வந்து, என்ன செய்ய வேண்டும் அண்ணே? என்கிட்ட போலீஸ் சொன்னார்கள், துப்பாக்கி சூடு நடக்கிறது, நீங்கள் போகாதீர்கள், நிலைமை விபரீதமாகிவிடும் என்று. துப்பாக்கி சூடும் நடத்த துணிந்து விட்டீர்களா? அண்ணன் அங்கே போர்க்களத்திலே இருக்கிறார், நான் எப்படி போகாமல் இருப்பேன்? என்னுடைய கார் நேராக அந்த இடத்துக்கு தான் செல்லும் என்று வந்து விட்டார். அவரும் வந்தவுடன் எனக்கு உணர்ச்சி பொங்கியது. காவல்துறையே இங்கிருந்து அகன்று போகிறாயா இல்லையா?
டிஐஜி முருகன் வந்து என்னையும் திருமாவையும் சமாதானப்படுத்திவிட்டு போலீஸையும் எஸ்பியையும் திருப்பி அனுப்பிவிட்டார். ஒரு ஆபத்து வந்தபோது அதை தடுப்பதற்கு ஓடி வந்த திருமாவளவன் அவர்களுக்கு விழா நடக்கிற போது அதிலே பங்கெடுக்காமல் நான் இருந்து என்ன பயன்? அதனால் தான் நான் ஓடோடி வந்தேன். அலைகடல் போல் திரண்டிருக்கிற இந்த கூட்டத்திலே வந்து நின்றேன். பலியிடப்படுவதெல்லாம் ஆடுகள் தான், சிங்கங்கள் அல்ல என்ற நெஞ்சிலே ஆணி அடித்ததை போல சனாதன சக்திகளின் சிரசிலே அடித்து காட்டிய இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை யாத்து தந்த உலகின் பல பல்கலைக்கழகங்களில் உயர்ந்த பட்டங்களை பெற்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எந்நாளும் விடிவெள்ளியாக திகழ்கின்ற நமக்கு வழிகாட்டுகின்ற பாபா சாஹேப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கம். இதை சொல்லும் தகுதி எனக்கு உண்டு. இந்திய நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் இந்திய நாட்டினுடைய தலைவர்கள் பட வரிசையில் காந்தியார் படம், நேரு படம், தாதாபாய் நௌரோஜியின் படம், கோபாலகிருஷ்ண கோகலே படம், பாலகங்காதர திலகர் படம் என்று பல படங்களும் வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த தலைவருடைய படம் அங்கே இல்லை என்பதனால் நாடாளுமன்ற மாநிலங்களவையிலே நான் சொன்னேன், டாக்டர் அம்பேத்கர் தானே அரசியல் சட்டத்தை தந்தார், அவர் படத்தை ஏன் மைய மண்டபத்திலே நீங்கள் வைக்கவில்லை? மற்ற தலைவர்கள் படங்கள் எல்லாம் வைத்திருக்கிறீர்களே, இந்த பாராளுமன்ற கட்டிடம் தீட்டுப்பட்டு விடுமா இந்த தலைவருடைய படத்தை வைத்தால் என்று கேட்டேன். அடுத்து விஸ்வநாத் பிரதாப் சிங் நாட்டின் பிரதம அமைச்சரானார். அவரிடம் போய் சொன்னேன், இதே கருத்தை சொன்னேன், உடனடியாக செய்யுங்கள், டாக்டர் அம்பேத்கர் படத்தை மைய மண்டபத்திலே திறவுங்கள், வரலாற்றிலே உங்கள் பெயரும் நிரந்தரமாக நிலைத்திருக்கும் என்று. மறுநாளே அவர் ஆணையிட்டார். நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் டாக்டர் அம்பேத்கருடைய படம் திறந்து வைக்கப்படும். அந்த அறிவிப்பை செய்து அந்த படமும் திறந்து வைக்கப்பட்டது. அந்த தகுதியோடு என்னுடைய ஆருயிர் விடுதலை சிறுத்தைகளே, உங்களை தமிழகத்தின் பல்வேறு தொகுதிகளில் மக்கள் நல கூட்டணியிலே எந்த தலைவருடைய பெயரை உச்சரித்தால் ஓராயிரம் பறவைகள் சிறகடித்து பறப்பதை போல, ஓராயிரம் அலைகள் ஓங்கி அடிப்பதை போல, எந்த தலைவனுடைய பெயரை சொன்ன மாத்திரத்தில் ரத்தத்திலே மின்சாரம் பாய்ந்தது போல கரம் ஒலி எழுப்புகிறீர்களோ அந்த தலைவராகிய எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களின் புரட்சி பெருவெள்ளத்தினுடைய பெருங்கதவுகள் திறந்து வைக்கப்பட்டதை போல இது புரட்சிகரமாக நடத்தக்கூடிய ஒரு தலைவருடைய பட்டாளம். இந்த பட்டாளம் எதற்கும் அஞ்சாத பட்டாளம். போலீசின் குண்டாந்தடிகளுக்கும் துப்பாக்கிகளுக்கும் அஞ்சாத கூட்டம். இந்த கூட்டத்தை கட்டுப்பாடோடு வன்முறை பாதைக்கு செல்ல விடாமல் அறவழியிலே, அண்ணலார் வழியிலே, அண்ணல் காந்தியார் வழியிலே சீறி துடிக்கின்ற விடுதலை சிறுத்தைகளை கட்டுக்கோப்பாக நடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் இந்த தலைவனை தவிர வேறு எந்த தலைவனுக்கும் வராது. கூற்று உடன்று மேல் வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை என்ற வள்ளுவன் வாய்மொழிக்கு இலக்கணமாக ஈட்டி பாய்ந்தாலும் இமை கொட்டாது மார்பு காட்டுகின்ற வீரர்களாம் விடுதலை சிறுத்தைகளே, வணக்கம். எழுச்சி தமிழருடைய சாதனை தன்னந்தனி மனிதனாக அரசு உத்தியோகத்தை தூக்கி எறிந்துவிட்டு கூடல் மாநகரின் வீதியிலே வந்து உரிமை இழந்து ஒளி இழந்து சேரி பகுதிகளில், குடிசை பகுதிகளில், ஒவ்வொரு கிராமத்தினுடைய ஓரங்களில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய தன் சகோதர சகோதரிகளை, தலித் மக்களை நேரடியாக போய் சந்தித்து அங்குள்ள ஐந்து பத்து இளைஞர்களை உடனழைத்துக் கொண்டு ஊர் ஊராக சென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற ஒரு கட்சியை நிறு நிறுவனம் செய்து அதை படிப்படியாக வளர்த்து ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு சின்னம் கிடைத்தாலும் சளைக்காமல் அதிலே போட்டியிட்டதோடு மட்டுமல்ல, என் லட்சியம் பானை சின்னம் நமக்குரியது, அதை பெற்றே தீர்வேன் என்று போன முறை எல்லா இடங்களிலும் பானையிலே நிற்க முடியாவிட்டாலும், ரவிக்குமார் நிற்க முடியாவிட்டாலும், இம்முறை இப்பொழுது அறிவிப்பு வந்திருக்கிறது அல்லவா, இனி இந்த கட்சியினுடைய சின்னம் பானை சின்னம் தான். பசியால் வாடுகிற போது அறுசுவை அன்னத்தை நம் தாய் படைக்கிறாளே, அது அந்த பானையிலே தான் படைக்கிறாள். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரீகம் தமிழர் நாகரீகம் என்பதற்கு அடையாளமான சாட்சியங்கள் எதிலே கிடைத்திருக்கிறது தெரியுமா? முதுமக்கள் தாளியிலே. முதுமக்கள் தாளியும் ஒரு பானைதான். அதிலேதான் ஐயாயிரம் ஆண்டுகளின் வரலாறு அடங்கி இருக்கிறது. அதை போல இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அண்ணலார் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு எல்லோரையும் காந்த சக்தியை போல வசீகரிக்கின்ற ஒரு தலைவன் இளைஞனாக தெற்கே இருந்து புறப்பட்டு வருகிறார். அவர்தான் திருமாவளவன் என்று மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஏங்கி எதிர்பார்க்கிற அளவுக்கு குறைந்த நாட்களிலேயே இந்திய நாட்டின் அனைத்து தலைவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய திருமாவளவன் அவர்கள்தான். நான் இருபத்தி நாலு ஆண்டுகள் நாடாளுமன்றத்திலே இருந்தேன். எண்ணற்ற தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்திலே பிறந்து தன்னந்தனியனாக ஊர் ஊராக வந்து இன்றைக்கு லட்சக்கணக்கானவர்களை ஒன்று திரட்டி வடக்கே உள்ளவர்களும் தெற்கே திரும்பி பார்க்க வைத்து எதிர்காலத்தில் வரலாறு எழுதப்படும் போது ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்பட்ட தலித் மக்களுக்கு விமோச்சனம் தந்தவர் யார் தெரியுமா? அங்கனூரிலே பிறந்த தொல் திருமாவளவன். உங்களுடைய இயக்கத்தின்பால் பற்றுக்கொண்ட வெண்ணிலவன் நம்முடைய பாட்டுடை தலைவன் திருமா அவர்களுக்கு பாடான் திணை என்ற நூலை பல கவிஞர்கள் எழுதிய கவிதைகளை தொகுத்து இங்கே வெளியிடப் போகிறார். இன்று மாலையிலே வந்து இந்த புத்தகத்தை என்னிடம் கொடுத்தார். நான் ஆர்வத்தோடு புரட்டி படிக்க ஆரம்பித்தேன். அதில் தங்க ஜெயபால் ஜோதி என்னும் தலைவன் தலைவா என்ற தலைப்பிலே எழுதியிருக்கிற கவிதை என் நெஞ்சத்தை மிகவும் கவர்ந்தது. இதோ வாசிக்கிறேன். ஆகத்து பதினேழில் அங்கனூர் எனும் ஊரில் அண்ணலவர் மறுபடியும் வந்துதித்தார். தொல்காப்பிய செம்மல் பெற்ற சீரும் இளைய அண்ணன், தம்பிகள் நிறைய பெற்ற அண்ணன்களின் தம்பி, முறுக்கிய மீசையும் உயர்ந்த கரங்களும் எம் தலைவா ராவணன் நீ என்று கண்டுகொண்டோம். உங்கள் நெருப்புரையால் பகைவருக்கு இங்கே வாய் அடைத்தது, மனமோ எரிந்தது. உங்கள் கொள்கை நிலையால் கட்சிகளின் கொள்கைகளெல்லாம் மறுபரிசீலனை ஆகிறது.
கல்லாலான கடவுள் கூட தினம் பள்ளியறை செல்லுகிறார். பாலும் பருப்பும் தெளிதேனும் கலந்துண்டு தூங்குகிறார். பாவம், நீ பகைவருக்கும் அருளும் தெய்வம். புக்குகள் போல பாதி வயிறே புசிக்கின்றாய். ராத்திரி பகல் ஒதுக்கி பரிதவிக்கும் மக்கள் எண்ணி ஊரூராய் சுற்றுகின்றாய். உன் வாழ்க்கையே மக்களுக்கு ஒப்படைத்தாய். இமய முதல் குமரி வரை உன் பேச்சு, தில்லியும் நாக்பூரும் குறிவைத்தாய். பதறும் சனாதன மூச்சு, தீந்தமிழும் திகட்டாதனின் போர்க்குரலும் நாடாளுமன்றம் கேட்க நாப்பிளந்து நின்ற விந்தை. அவருக்கு இணை பேச்சு ஏது? அரசியல் அரசியலில் அவருக்கு இனி மாற்று ஏது? குடிசைக்குள்ளே பிறந்தாய், நின் கூர்த்த மதிய ஆளுமையால் நாடாளுமன்றம் ஆண்டாய். அமைப்பாய் திரள் என்றாய், குடும்பமே அமைப்பின் பின் திரண்டு நின்றோம். அடங்க மறு என்று சொன்னாய், அடங்கினர் இழிசனர். அத்துமீறும் சாதிகளை அடக்கி வைத்த சிறுத்தை மொழி, உன் விழி அசைவில் அணிவகுக்கும் சிறுத்தைகளின் பட்டாளம். அது நடக்கும் நடை உறுதி கண்டு அப்பப்பா நடுங்கிடும் பூமி. ஒடுக்கப்பட்டோரெல்லாம் உன்னை நம்பியிருக்கிறோம். இன்னலுறும் எம் மக்கள் துயர் துடைக்க இவ்வுலகம் இருக்கும் வரை நீ இருப்பாய். தம்பிகள் நிறைய பெற்ற அண்ணனே, அண்ணன்களின் தம்பியே, நீ வாழ்க வாழ்க. விண்ணும் மண்ணும் இருக்கும் வரை, ஓடும் நதிகள் இருக்கும் வரை, சிகரங்கள் இருக்கும் வரை, இந்த பூமி இருக்கும் வரை, வரலாறு தீட்டப்படும் போதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை புரட்டுகிற போது அங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உந்து சக்தியாக இருந்து அவர்களை சமூகத்தின் அத்தனை நிலைகளிலும் சமமாக அமர வைத்து ஒரு நாள் கோட்டையையும் கைப்பற்றுவோம் என்று அவர்களை முழக்கமிடச் செய்து இத்தனையும் செய்திருக்கின்ற என்னுடைய ஆருயிர் சகோதரர் திருமா அவர்கள், நண்பனுக்கு தோழனுக்கு ஒரு துன்பம் என்றால் மின்னல் வேகத்திலே அங்கே வந்து நிற்பார்.